கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். பரலோகம் என்றால் என்ன என்ற ஒரு தலைப்பு. பரலோகம் என்றால் இன்றைக்கு அநேகர் புரிந்து கொண்டது போல, அநேகர் நம்புகிறது போல, மரணத்தின் பின் செல்லுகிற ஒரு காரியம் மட்டுமல்ல. இன்றைக்கு அநேகர் அதை தான் நம்புகிறார்கள். மரித்தால் பரலோகம் போவோம், கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் எந்த மாற்று கருத்தும் அல்ல, அது உண்மை. கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் அநேகர் இருக்கிறார்கள், அவர்கள் பரலோகம் சென்றிருக்கிறார்கள். அது அதில் எந்த மாற்று மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பரலோகம் என்று சொன்னால் மரணத்துக்கு பின் மாத்திரம் செல்ல வேண்டிய ஒரு காரியமா என்று நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் சொன்னார், லூக்கா ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம், இப்படியாக லூக்கா பதினொன்று, மத்தேயு ஆறு, இதெல்லாம் நீங்கள் எடுத்து வாசித்தீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். பரலோகம் என்று சொன்னால் அது ஒரு அல அருமையாக போடப்பட்டிருக்குது. அது பரலோகம் என்றல்ல. நமக்கு பரலோகம் பரலோகம் என்று சொல்லி அது ஏதோ ஒரு மரணத்துக்கு பின் மாத்திரம் செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலம் என்று தான் நினைத்திருக்கிறோம். இல்லை, அது அப்படி கிடையாது. ஆண்டவர் அருமையாய் சொல்லி தருகிறார். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று அருமையாக சொல்லித் தருகிறார். நம்முடைய சித்தம் பரமண்டலங்களிலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. இப்படியாக நாங்கள் வாசித்து கொண்டே போகலாம். பழைய ஏற்பாட்டிலே கூட யோபும் இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறார். அவர் பரமண்டலங்களிலே இருக்கிற பூச்சக்கரத்திலே உலாவுகிறாராம். இப்படியாக இருக்கிறது. அருமையான என் சகோதர சகோதரிகளே, வெறுமனே பரலோகம் என்று சொல்வதை பார்க்கலாம். அது மண்டலம், அது அது ஒரு மண்டலம், அது ஒரு ரலம். பரலோகம் என்று சொன்னால் ஏதோ ஒரு ஸ்தலம் என்று நினைத்து விட வேண்டாம். அது ஒரு ரலம், அது ஆவிக்குரிய ஒரு தலம், அது ஒரு ஆவிக்குரிய உலகம்.
எங்கள் கண்களுக்கு தெரியாமல் பலதரப்பட்ட உலகம் உண்டு. ரெலம்ஸ், மண்டலங்கள் இருக்கிறது. பிசாசின் மண்டலங்கள், இப்படியான நிறைய தூதர்களின் மண்டலங்கள், ஆத்துமாவின் மண்டலங்கள், ஆவியின் மண்டலங்கள், இப்படி நாங்கள் அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே போகலாம். மனசாட்சியின் மண்டலங்கள், இப்படியே நாங்கள் இருக்கிறது நிறைய. கண்களுக்கு அதான் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்று வசனம் சொல்கிறது. காணப்படாத தலங்கள் இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில், இந்த யூனிவர்ஸில் அநேகம் இருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய கிறிஸ்தவர்கள் இந்த பூமி என்கிற காணப்படுகிற இந்த தளத்திலே வாழ்ந்து, இந்த காணப்படுகிற தளத்திலேயே களியாட்டங்களை செய்து, இந்த காணப்படுகிற தளத்திலே உல்லாசமாய் வாழ்ந்து மரித்து விடுகிறார்கள். அவர்களுக்கு காணப்படாத ஒரு உலகம் இருக்கிறது என்று தெரியாது. என் சகோதர சகோதரிகளே, இந்த கால வேளையில் நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், பரலோகம் என்றால் அது ஏதோ ஒரு மரணத்துக்கு பின் மாத்திரமல்ல, அது ஒரு ரலம், அது ஒரு மண்டலம். அருமையாக சொல்லுகிறார் இயேசு கிறிஸ்து. அந்த மண்டலம் இப்பொழுது நமக்குள் இருக்கிறது, அப்படிதான் சொல்லப்படுகிறது. வசனம் அருமையாக இருக்கிறது என்றால், ஒரு இடத்தில் நாங்கள் பார்க்கிறோம், நீங்கள் நம்புகிற விதமாக பரலோக ராஜ்யம் அங்கே என்றும் இங்கே என்றும் இருக்காது. நீங்கள் நம்பக்கூடுமானால் பரலோக ராஜ்யம் உங்களுக்குள்ளே இப்பொழுது இருக்கிறது என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். அது ஒரு ராஜ்யம், அது ஒரு கடவுளின் ராஜ்யம். அந்த ராஜ்யத்திலே நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் நுழையலாம், எப்போது வேண்டுமானாலும் அதற்குள் பிரவேசிக்கலாம். மர வெறுமனே மரணத்துக்கு பின் மாத்திரம் நுழையுகிற ஒரு காரியம் அல்ல பரலோகம். நீங்கள் உயிரோடு இருக்கிற இந்த நாளிலும் அதில் அந்த ராஜ்யத்தை, ஏனென்றால் பவுல் கூட ஒரு இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம், மூன்றாம் வானம் வரை எடுத்துக்கொள்ளப்பட்டார். இப்படி அப்போஸ்தலர்களை நாங்கள் பார்த்தோம் என்றால் எத்தனையோ பரிசுத்தவான்கள். யோவானை எடுத்துக்கொண்டால் பத்மு தீவிலே அவர் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானார். இப்படியாக நிறையா நாங்கள் பார்க்கிறோம். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் வெறுமனே வஞ்சிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு கொண்டு இந்த வாழ்க்கையில் வாழ்ந்து உலகத்திலே வாழ்ந்து மரித்து விடுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், பரலோகம் என்றால் இந்த உலகத்திலே இருக்கிற நாட்களில் நாங்கள் அந்த பரலோகத்தை, அந்த பரமண்டலங்களிலே பிரவேசிக்கிற அதிகாரத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார், ஆளுமையை தந்திருக்கிறார். நாங்கள் பரலோகம் அந்த பரமண்டலங்களை பார்க்கலாம், அதிலே நுழையலாம், அதிலே இருக்கிற ஆண்டவரை தரிசிக்கலாம், இயேசுவை பார்க்கலாம், தேவ தூதர்களை பார்க்கலாம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அருமையான தேவ ஜனமே, நீங்கள் உங்களை வஞ்சித்துக் கொள்ள வேண்டாம். பரலோக ராஜ்யம், பரமண்டலங்கள் நமக்குள்ளேயே வந்துவிட்டது. அதனால தான் இயேசு சொன்னார், பரலோ பரமண்டலங்களில் பரமண்டலங்களில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்பட வேண்டும். அது எப்படி செய்யப்படும்? நமக்கூடாக நமக்கூடாக தான் பரலோக ராஜ்யம் இந்த பூமிக்கு வந்திருக்கிறது. அதனால தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் செய்வதை நீயும் செய்வாய், என்னை விட பெரிய காரியங்களையும் செய்வாய் என்று சொன்னார். இன்னைக்கு நாங்கள் பார்ப்போம், அவர் இயேசு கிறிஸ்து செய்த காரியங்களை கூட நாங்கள் இன்னும் அநேகர் செய்யாமல் இருக்கிறோம். நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு கிறிஸ்தவர்கள் இப்படி தான் இருக்கிறார்கள். இயேசு செய்த காரியத்தை கூட இந்த பூமியில் செய்யவில்லை. பிறகு எப்படி அவரை விட மேலான காரியங்களை செய்வது? இன்றைக்கி குருடாக்கப்பட்ட நிலையில் அநேக கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டு ஏதோ ஒரு பிரசங்கம் என்று சொல்லி ஏதோ ஒரு காரியத்தை பிரசங்கித்து விட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சபைகள் மரித்து செத்து போய் கிடக்கிறது. ஜீவன் இல்லாத நிலைமை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். ஜனங்களுக்குள் எழுப்புதல் இல்லை, சோர்வடைந்திருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், பரலோக ராஜ்யம் நமக்காக அந்த பரமண்டலம், அந்த ரளம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து சிலுவைக்கு பிறகு அதை திறந்து வைத்தார். எல்லாம் முடிந்தது என்று சொல்லி அவர் சொல்லும் பொழுது திரைச்சீலை மேலிருந்து கீழ் வரை கிழிந்தது என்று வசனம் சொல்கிறது. பரலோக வாசலை திறந்து வைத்திருக்கிறார். வானத்துக்குரியவர் எப்படிப்பட்டவரோ வானத்துக்குரியவர்களும் அப்படிப்பட்டவர்கள். நாங்கள் வானத்துக்குரியவர்கள். பூமிக்குரியவன் எப்படிப்பட்டவனோ பூமிக்குரியவர்களும் அப்படிப்பட்டவர்கள். நாங்கள் வானத்துக்குரியவர்களா, அந்த பரமண்டலத்துக்குரியவர்களா, பூமிக்குரியவர்களா?
நாங்கள் பூமிக்குரியவர் என்றால் இந்த பூமியில் உள்ள காரியங்களையே தேடி மறித்து விடுவோம். இல்லை என்றால் வானத்துக்குரியவர் என்றால் மேலானவைகளை தேடி, பரமண்டலங்களில் இருக்கிற காரியங்களை தேடி, அந்த பரமண்டலங்களில் இருக்கிற காரியங்களை பூமிக்கு கொண்டு வருவோம், பூமியிலே நிலைநாட்டுவோம். நம் மூலமாக தான் கிறிஸ்துவின் ராஜ்யம் பூமியில் ஸ்தாபிக்கப்படும். பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம் என்று வசனம் சொல்கிறது. அவர் வந்தால் நமக்கூடாக கிரைஸ்ட் கிரியை செய்தால் நாங்கள் பெரிய காரியங்களை பார்ப்போம். இன்றைக்கு இயேசு உங்களை அழைக்கிறார். அவரை விட மேலான காரியங்களை செய்ய அழைக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.